திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு சனி பகவானுடைய பயிற்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம் மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்தொன்பதாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு சனி பகவான் சனிக்கிழமை உத்தரட்டாதி நட்சத்திர நாட்களில் மீனராசிக்கு பயிற்சியாகிறார் அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சியாகி வருகிறார் ராகுவோட சேரப்போகிறார் சனி பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவார் ஒரு சிலருக்கு திருக்கணிதம் நல்லா பேசுது ஒரு சிலருக்கு வாக்கியம் அருமையாக பேசுது இது திருக்கணித முறைப்படி மாறக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி இப்போது சனி பகவான் ஆறு ராசியை பிடிக்கிறார் எந்தெந்த ஆறு ராசி பிடிக்கிறார்னு பாருங்கள் மேஷம் சிம்மம் கன்னி தனுசு கும்பம் மீனத்தை பிடிக்கிறார் விடக்கூடிய ராசிகள் ரிஷபம் மிதுனம் கடகம் துலாம் விருச்சகம் மகரம் இந்த ஆறு ராசியை விடுவிக்க போகிறார் இது எல்லாத்துக்குமே பொருந்தும் இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு மட்டும் பொருந்தாது உங்கள் ஜாதகத்தில் ஜாதக கட்டத்தை எடுத்து வச்சுக்கோங்க எடுத்து வச்சுட்டு இந்த நான் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ஆறு கட்டங்களில் எந்த கிரகம் இருக்குதுன்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க அது இந்த பிறவியில் உங்களுக்கு என்ன கொடுக்க வந்திருக்கிறதோ என்ன கொடுக்க வேண்டாம் அப்படின்னு இந்த பிறவியில் இருக்கோ அது எல்லாமே சனி பகவானுக்குள்ளே லாக் ஆக போகிறார் அப்போது ஒரு கல் இருக்குன்னா அந்த கல்லை உளியை வச்சு உடச்சி அதற்கப்புறம் தான் சிற்ப சிலையாக்கி நம்ம வழிபடுறோம் அதே போல தான் இந்த ஆறு ராசிக்குள் இருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை அந்த அழுக்கை சனி பகவான் வெளியேற்றி நமக்கு நல்லது கொடுக்க போகிறார் சனி பகவான் கெடுத்து கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிற உண்மை உண்டு கெடுத்து மறுபடி கொடுப்பார் எல்லாத்தையுமே நல்லது கெட்டது எல்லாமே அந்த மாதிரி தான் கொண்டு போவார் அப்போ அவர் கொடுக்கக்கூடியது நம்மளுடைய வாழ்க்கையில் நிரந்தரமாக இருக்கும் சொத்துக்களாக இருந்தாலும் சரி சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி எந்த விஷயமாக இருந்தாலும் உயிர் உள்ளது உயிர் அற்றது எதை கொடுத்தாலும் கெடுத்து கொடுப்பார் அது நிரந்தரமாக இருக்கும் சனி கொடுக்க யார் தடுப்பார் அதே போல் சனி கெடுக்க யார் கொடுப்பார் அப்படிங்கிறது இந்த வசனம் கண்டிப்பாக பொருந்தும் அப்படிங்கிறத நான் நம்புறேன் இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் என்ன பண்ண போகிறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம் அந்த கட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கிரகங்களையே நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தை வச்சு அனலைஸ் பண்ணும் பொழுது தெளிவாக புரியும் அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க ரிஷபராசி ரிஷபராசி என்பர்களே உங்கள் ஜாதகத்தில் பதினொன்னுக்கு சனி பகவான் வரப்போகிறார் லாபஸ்தானத்தின் சனி வரக்கூடிய இந்த ரெண்டரை வருஷமும் நிச்சயமாக லாபத்தை அள்ளி கொடுப்பார் ஏன்னா அவர் ஒன்பது பத்துக்குடையவர் பாக்கியாதிபதி மற்றும் தொழில் ஸ்தானாதிபதி பதினொன்றுக்கு வரும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய பூர்வ கர்மம் உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுத்து உங்களை வளர்த்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் வளர்ச்சி உண்டு லாபங்கள் உண்டு தந்தை சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள் இதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் வெளிநாடு வெயில் வெளியூர் பயணங்கள் உயர்கல்வி படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே பொதுவாக ஏற்படுத்தி கொடுப்பார் ரிஷபராசிக்கு இந்த ஆறு ராசி கட்டத்தில் பார்த்துக்கோங்க எந்தெந்த கிரகங்கள் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டு அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் பின்னாடி என்டிங்கில் பரிகாரங்கள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் கொடுக்குறேன் ரிஷபராசிக்கு இந்த ஆறு ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ராசி கட்டங்களில் உங்கள் ராசி அதிபதியான சுக்கரன் இருந்தால் அவர் ஆறாம் அதிபதியும் ஆகுறாரு அதனால் கொஞ்சம் இந்த ராசி கட்டத்துக்குள்ளே சுக்ரன் இருந்து விட்டால் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறத உண்மை கொஞ்சம் தெளிவில்லாமல் இருக்க வேண்டாம் எதை செய்தாலும் பல முறை யோசித்து செய்யுங்க உங்களுடைய பெயர் புகழ் இதுக்கெல்லாமே பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும் இருப்பினும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் ரிஷபராசிக்கு ராசிக்கு சனி யோகத்தை கொடுக்கக்கூடிய காலத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்துங்க ஏன்னா சனியினுடைய மூன்றாம் பார்வை உங்கள் ராசிக்கு இருக்கிறதுனால ஒரு அனுபவத்தை கொடுத்து உங்களுக்கு நல்லது பண்ணி கொடுப்பார் தசாபுத்தி நல்லா இருந்தால் நிச்சயமாக நல்லது செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்துல தான் சனி பகவான் உங்களுக்கு பயிற்சியாயிருக்கிறார் அடுத்தது பாருங்க இரண்டு மற்றும் அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் இந்த ஆறு ராசி கட்டங்கள்ல இருந்தால் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க வாக்கு கொடுக்கறதில் கவனமா இருங்க யாரையும் நம்பி பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க குடும்பம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் ஒற்றுமை குறைவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் குலர் தெய்வத்தினுடைய நான் சொல்லக்கூடிய கிரகம் இந்த ஆறு கட்டத்துல இருந்தால் தான் இந்த பலன் அதையும் நான் சொல்லிட்டேன் முதல்லையே அதை நீங்கள் ஜாதக இதை பார்த்து செக் பண்ணிக்கோங்க அப்போது புதன் இந்த ஆறு ராசிக்கட்டத்தில் இருக்கும் பொழுது குலதெய்வ கோயிலுக்கு கொஞ்சம் போயிட்டு வரதுக்கு தடைகளை ஏற்படுத்தி கொடுப்பார் குடும்ப ஒற்றுமையும் கொஞ்சம் குறைவதற்குண்டான வாய்ப்பையும் கொடுப்பார் அது மட்டும் இல்லாமல் இரண்டாம் இடம் அப்படிங்கிறது பொருளாதாரம் தன வருவாய் அடிப்படையை வரக்கூடிய கல்வி இதெல்லாமே இரண்டாம் இரண்டாம் இடம்தான் அப்போ இந்த புதன் இந்த ஆறு ராசிக்கட்டத்தில் இருக்கும் பொழுது இதெல்லாமே தடை பண்ணுவார் படிப்புல கொஞ்சம் மந்தமாக இருக்கிறது மார்ப்பு கொஞ்சம் எதிர்பார்த்த வரல இதெல்லாமே கொடுப்பார் பத்தாவது பிளஸ் டூ இது எல்லாமே கொஞ்சம் மார்க் வரல அப்படிங்க எதிர்பார்த்த மார்க் வரல எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம் அதிபதி இந்த நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் இந்த ஆறு ராசி கட்டங்கள்ல இருந்து விட்டால் கண்டிப்பாக உங்கள் தாயினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாகிருங்க அப்போ தாயினுடைய மருத்துவ செலவுகள் தாய்க்கு ஏதாவது உடம்பு செய்யலாம போறது அல்லது தாய் மூலமாக வரக்கூடிய ஏதாவது சொத்துக்கள் இதெல்லாமே கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு வீடு சொத்துக்கள் வண்டி வாகன யோகங்கள் இதெல்லாமே இந்த நாலு கட்டத்துல இருந்தால் கிடைக்கும் கொஞ்சம் கவனமாக தெளிவாக பார்த்து வாங்கிக்கோங்க அதில் ஒரு ஏமாற்றத்தை கொடுப்பதற்குண்டான வாய்ப்பையும் கொடுப்பாரு கொஞ்சம் உங்களுடைய நிம்மதியும் குறைகிறதுக்குண்டான வாய்ப்புகளும் இந்த நாலாம் இடம் தான் அப்ப அதையும் குறை குறைப்பதற்குண்டான வாய்ப்பையும் இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு அடுத்து பாருங்க உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பனிரெண்டாம் அதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த செவ்வாய் இந்த ஆறு ராசி கட்டத்தில் இருந்து விட்டால் நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் தடை தாமதத்தை ஏற்படுத்தும் நீங்க எதிர்பார்க்காத வரன் அல்லது நீங்க என்ன மாதிரி நினைச்சு பொண்ணு வரணும் மாப்பிள்ள வரணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதற்கு அப்படியே நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை விட கொஞ்சம் குறைதலாக உண்டான வாய்ப்புகள் நண்பர்கள் மூலமாக பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க பார்ட்னர்கள் மூலமாக இது எல்லாமே கொஞ்சம் ஒரு இழப்புகளோ அல்லது அவர்களுக்கு அவர்கள் மூலமாக ஒரு மனக்கசப்புகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியம் கணவன் மனைவினுடைய தாம்பத்திய உறவுகள் இதெல்லாமே குறிக்கக்கூடியது பன்னிரெண்டாம் இடம் அப்போ இதெல்லாமே இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்றது இந்த ராசிக்கிடத்தில் இருந்தாலும் இதெல்லாமே குறைவதற்குண்டான வாய்ப்புகளும் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் வேலைக்காக தொழிலுக்காக இருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே தடை தாமதங்கள் வருவதற்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க உங்களுடைய ராசிக்கு எட்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்தில் இருந்தால் நிச்சயமாக வெளியூர் வெளிநாடு இரவு நேரத்தில் இரவு நேர டிரைவிங் எதா இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் பண்ணாமல் இருக்கிறது சிறப்பான அமைப்பாக இருக்கும் திடீர் பணம் நஷ்டமாகிறது திடீர்னு அவமானங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அதே போல் பணம் கொடுத்துட்டு திரும்பி வாங்க முடியாமல் ஒரு சூழ்நிலைகள் உயிர் சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அவரே உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியும் ஆகிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு பெரிய லாபத்தை கொடுக்க மாட்டார் அப்படிங்கிற அமைப்பையும் கொடுக்குது இருப்பினும் சனி பகவான் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறதுனால லாபத்தை கொடுத்தே ஆகணும் விதிக்கப்பட்டது ஆனால் இந்த குரு மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் லாக் ஆயிருக்காரா இந்த ஆறு எங்காவது இருக்கா அது மட்டும் இல்லாமல் உங்கள் தசா புத்தி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க ஏன்னா பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது பெரிய லாபங்கள் பெரிய ஆசைகள் இரண்டாம் உண்டான அமைப்பு இதெல்லாமே பதினொன்றாம் இடத்தை குறிக்கும் அதனால் இதுலேயும் கொஞ்சம் நம்ம கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் பெருசாக அகலக்கால் வைக்காதீங்க சின்னதாக வைங்க பெரிய அளவுக்கு ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ரிஷபராசிக்கு உண்டு அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது அடுத்து பாருங்கள் இந்த ராசிக்கு உங்கள் ராசிக்கு இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாருங்க ஒன்பது பத்து புடையவராக இருக்கிறதுனால நிச்சயமாக இந்த பூர்வீக சொத்து பூர்வீகம் சார்ந்த பிரச்சனைகள் அப்பா மூலமாக வரக்கூடிய எல்லா விஷயத்தையும் நிச்சயமாக இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுலையும் மாற்றம் இல்லை இந்த சனி இந்த ஆறு ராசி கட்டத்தில் ஏதாவது ஒரு இடத்துல இருந்து விட்டாலும் இதெல்லாமே கிடைக்கும் தடை தாமதத்துக்கு அப்புறம் பொறுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறதுலையும் மாற்றம் இல்லை அடுத்தது கலைத்துறை இதில் இருக்கக்கூடியவர் கலைத்துறை கலை சார்ந்த துறைகள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே பார்த்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மைகளும் பிரபலமாகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அரசியல் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய மக்கள் கூட்டமும் பிரம்மாண்ட வெற்றியும் புதிய வாய்ப்புகளும் புதிய அங்கீகாரங்களும் கிடைப்பதற்குண்டான புதிய போஸ்டிங் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் விவசாயம் சார்ந்த தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக விவசாய பெருக்கத்தையும் நல்ல லாபத்தையும் நீங்கள் என்ன போடுறீங்களோ அதற்கு ஈக்குவலாக அல்லது அதற்கு அதிகமாகவே லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் கொடுப்பார் மாணவர்கள் படிப்பு நல்ல ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு நீங்கள் என்ன மார்க் எதிர்பார்த்தீங்களோ அந்த அளவுக்கு மார்க் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் விளையாட்டுத் துறை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக நீங்கள் எந்த எல்லையை கடக்க நினைக்கிறீர்களோ அந்த எடப்பதற்கு வாய்ப்புகளையும் நீங்க சின்ன இடத்துல இருந்தாலும் கூட பெரிய அளவுக்கு அவார்டு வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலும் நிச்சயமாக இந்த விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறதுலையும் நம்ம மாற்றமே கிடையாது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல ராசிக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தான் இருக்காள் இந்த ஆறு ராசி கட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் சிக்கி இருக்குதோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமா செய்யுங்க அல்லது அந்த அதை சார்ந்த விஷயத்த விட்டுருங்க அடுத்த முறை பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சுட்டு மற்றபடி உங்களுடைய இலக்குகளையும் உங்களுடைய குறிக்கோள்களையும் நேராக வச்சு கொண்டு போங்க வெற்றி உங்களுக்கு காத்து கொண்டு இருப்பது அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையவே கிடையாது நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையமலம் ஸ்ரீ நரசிம்மர் திருவுடிகளே சரணம் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்